நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, TNICDS ஆப்பில் தினசரி வருகை பதிவு பண்ணுறது, சிற்றுண்டி பதிவு பண்ணுறது, மதிய உணவு பதிவு பண்ணுறது, அது எப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து TNICDS ஆப்பில் வந்து 2 to 3 வயது குழந்தைங்களும் 3 to 6 வயது குழந்தைங்கள இருக்கிறதுல நம்ம மையத்துக்கு வர குழந்தைங்களுக்கு மட்டும் நம்ம வந்து அவங்க அங்கன்வாடி மையத்திற்கு வராங்கன்றதை பதிவு பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம பதிவு பண்ணோமா தான் அந்த குழந்தைங்க வந்து நமக்கு வந்து அட்டண்டன்ஸுக்கு வருவாங்க. இப்போ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 2 to 3ல் எந்த குழந்தைங்க வந்து நம்ம மையத்துக்கு வராங்களோ அந்த குழந்தைங்க பேர் டச் பண்ணோமா இப்படி வரும். இதில் வந்து இங்கே பாருங்கள், இந்த குழந்தை குழந்தைகள் மையத்திற்கு வருகை புரிகிறதா, இங்கே வந்து ஆம் கொடுக்கணும். இந்த டிக் இங்கே வந்து டிக் இல்லாமல் இருக்குது, அது வந்து டிக் கொடுக்கணும். இப்போ ஆம் கொடுத்துடணும். இப்போ இந்த டிக் வந்து அப்படியே இருக்கும், இந்த பச்சை கலரில் இந்த க்ரீன் டிக் அப்படியே இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு குழந்தைங்களும் நம்ம மையத்திற்கு வர குழந்தைங்க, நம்ம மையத்துக்கு எந்த குழந்தைங்க வராங்களோ அவங்களெல்லாம் செலக்ட் பண்ணி டிக் கொடுத்துடணும். அதேமாதிரி 3 to 6லேயும் எந்த குழந்தைங்க மையத்துக்கு வராங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி அந்த மாதிரி கொடுத்துடணும். இது கொடுத்த பிறகு இங்கே பாருங்கள், முகப்பு AWC மேலும் இதில் நடுவில் இருக்க AWC இதை வந்து டச் பண்ணணும். இதில் வந்து வருகை பதிவேடு இங்கே இருக்க பாருங்கள், இந்த வருகை பதிவேடு டச் பண்ணணும். இன்று குழந்தைகள் மையம் திறக்கப்பட்டதா, ஆம் கொடுத்துடலாம். ஆம் கொடுத்த பிறகு இங்கே பாரு என்ன அடுத்து வருதுன்னு பார்க்கலாம். இன்று மையத்திற்கு வருகை புரிந்த குழந்தைகள், நம்ம எந்தெந்த குழந்தைங்க வந்து மையத்திற்கு வருகை புரிங்கிறாங்கன்னு ஆம் கொடுத்து டிக் பண்ணோமோ அந்த குழந்தைங்க பேர்லாம் வந்து நமக்கு இங்கே இருக்கும். வர குழந்தைங்கள மட்டும் நம்ம வந்து செலக்ட் பண்ணி டிக் கொடுத்துருந்தோமோ அந்த குழந்தைங்க மட்டும் நமக்கு இங்கே வரும். நான் வந்து 45 குழந்தைங்க எனக்கு வராங்க, அந்த 45 குழந்தைங்களும் நான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு குழந்தை சுஸ்மிதா, அவங்க வந்து இன்றைக்கி வருகையாக விடுப்பா. வருகை நம்ம டிக் பண்ணோமா அவங்க வந்து சிற்றுண்டி உணவு ரெண்டுமே டிக் பண்ணணும். இதேமாரி ஒவ்வொரு குழந்தைக்கும் நம்ம வந்து வருகை பதிவு பண்ணணும். எந்த குழந்தையாவது வரல, அவங்க வந்து அன்றைக்கி விடுப்புன்னு சொன்னாங்கன்னா இந்த விடுப்பில் வந்து டிக் பண்ணணும். இந்த சுதிக்ஸன் இருக்காங்க பாருங்கள், இவங்க வந்து விடுப்பு, நம்ம விடுப்பு டச் பண்ணோமா மீதி இருக்கிறது எல்லாமே வந்து நமக்கு கைட் ஆயிரும். வருகையில் பதிவு பண்ணோமா தான் சிற்றுண்டியும் உணவும் பதிவாகும். இப்போ வர குழந்தைங்களுக்கும் வராத குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி வந்து நம்ம அட்டனன்ஸ் வந்து பதிவு பண்ணணும். அட்டனன்ஸு, மார்னிங் ஸ்நாக்ஸு, மதிய உணவு எல்லாமே நம்ம இதில் வந்து பதிவு பண்ணணும். இது மாதிரி நீங்களும் வந்து 2 to 5 வயது குழந்தைங்க நம்ம மையத்திற்கு எந்தெந்த குழந்தைங்க வராங்கன்னு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அட்டனன்ஸ் போடுறதுக்கு இந்த மாதிரி வந்து பதிவாகும். அதில் வந்து எல்லா குழந்தைங்களுக்குமே நம்ம வந்து யார் வராங்க வரலன்னு சொல்லி பதிவு பண்ணிடலாம்.
நம்ம செலக்ட் பண்ணி முன்னாடி வந்து மையத்திற்கு வராங்கன்னு செலக்ட் பண்ணியிருந்தோமா தான் அந்த குழந்தைங்க பேர் இங்கே ஷோ ஆகும். நம்ம எதுவுமே பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தோமாக்கா அந்த குழந்தைங்க பேர் இங்கே வராது. அதனால் எந்தெந்த குழந்தைங்க நம்ம மையத்திற்கு வராங்கன்னு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணி அந்த குழந்தைங்களோட பேர் மட்டும் நீங்கள் வந்து யார் வருகையில் வராங்க, யார் விடுப்பெடுத்திருக்காங்கன்னு சொல்லி பதிவு பண்ணுங்கள். இது வந்து நிறையா குழந்தைங்க இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. இப்போ வந்து எந்த குழந்தைங்க வந்திருக்காங்க வரல நம்ம பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து 45க்கு 42 வருகையில் வந்து 42 பதிவு பண்ணியிருக்கோம். ஆனால் விடுப்பில் வந்து 3 பதிவு பண்ணியிருக்கோம். சிற்றுண்டியில் 42, இது வந்து மதிய உணவு 42. நம்ம வருகையில் எத்தனை குழந்தைங்க பதிவு பண்ணியிருக்கோமோ அந்த குழந்தைங்க சிற்றுண்டிக்கும் உணவுக்கும் பதிவாகுவாங்க. விடுப்பு வந்து 3 குழந்தைங்க பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு பாருங்கள். இன்றைய நிகழ்வுகள். இதில் வந்து தனிப்பட்ட சுகாதாரம், முன்பருவ கல்வி. நான் வந்து முன்பருவ கல்வி கொடுக்குறேன். அடுத்தது சமர்ப்பிக்கவும். இப்போ குழந்தைகளின் வருகை பதிவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது. இது மாதிரி நம்ம டெய்லியும் வந்து TNICDS ஆப்லேயும் வந்து குழந்தைங்களோட வருகை வந்து பதிவு பண்ணணும். நீங்களும் வந்து குழந்தைங்கள வருகை பதிவு பண்ணுங்கள். நன்றி.